Dattatreya Hosabale.
அவர் மனுஸ்மிருதியின் ஆதரவர். ஏழை மக்கள் முன்னேறக்கூடாது என்பதே அவரது நிலை. அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றிக் கொண்டிருக்கும் சாதிவாத முறைகளையே தொடர விரும்புகிறார். அதனால்தான் அவருக்கு சமாஜவாதம், மதச்சார்பின்மை, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்றவை பிடிக்கவில்லை. இவை எதையும் அவர் விரும்புவதில்லை. அதனால் அவரை பற்றி நான் எதுவும் பேச விரும்பவில்லை. அது அவரின் வழிகோடு, அவரது கட்சியின் வழிகோடு, RSSஇன் வழிகோடு. RSS எப்போதும் ஏழை மக்களுக்கும் பின்னடைந்தவர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் பிற சமூகத்தினருக்கும் எதிரான அமைப்பாகவே இருந்து வருகிறது. அவர்கள் இந்து மதத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அப்படி அவர்கள் உண்மையாகவே இருந்திருந்தால் தீண்டாமை எனும் தீய பழக்கத்தை ஒழித்திருக்க வேண்டும். அனைத்து RSS சார்ந்த தொண்டர்களும் அந்த தீண்டாமையை ஒழிக்கவும் நாட்டில் ஒற்றுமையை நிலைநாட்டவும் பணியாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் பேசிக்கொண்டு, சத்தம் செய்து கொண்டு நாட்டில் குழப்பம் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இது மிகவும் தவறானது. நாங்கள் அதற்கெதிராக இருக்கிறோம். அவர்கள் அரசியலமைப்பில் உள்ள ஒரு சொல்லை மாற்ற முயற்சித்தால் கூட நாங்கள் கடுமையாக எதிர்த்து போராடுவோம், எப்போதும் முழு பலத்துடன்.